எம் சின்னக்கண்ணு அவர்களே, நகர துணைத் தலைவர் மரியாதைக்குரிய தோழர் கலைக்குடி அவர்களே மற்றும் முன்னணி தலைவர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இன்றைக்கு காவிரி நீர் பிரச்சனை தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு கட்ட போராட்டங்கள் பல்வேறு வடிவங்களில் உருவெடுத்து வருகின்றது. தமிழகத்தில் தண்ணீர் உரிமை பறிபோய் கொண்டிருக்கின்றது. தமிழகத்தின் நீர்வளம் நிலவளம் அனைத்தும் ஸ்தம்பித்து போய் நிற்கின்றன. குடிக்க தண்ணி இல்லை, குளிக்க தண்ணி இல்லை. இன்னும் கொஞ்சம் காலத்தில் உண்ண கூட உணவு இல்லாத வழியை உருவாக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு ஆளுகின்ற மத்திய அரசு மோடி அரசின் சூழ்ச்சி, கர்நாடக அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற சூழ்ச்சியின் காரணமாக காவிரி நடுவர் மன்றத்தில் சிக்கல் தீர்க்க முடியாத மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக உள்ளாகி இருக்கின்றது. குறிப்பாக நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்தவுடன் காவிரி சிக்கலை தீர்ப்பேன், காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பேன் என்று பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்து வாக்குகளை வாங்கிக் கொண்ட நரேந்திர மோடி இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் காவிரி மேலாண்மை வாரியமும் ஒழுங்காற்றுக் குழுவும் அமைக்க வேண்டும் என்று சொன்ன பிறகும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த முடியாது என்று இன்றைக்கு மத்திய அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. குறிப்பாக மத்திய அரசாங்கத்தினுடைய மத்திய அரசினுடைய நடவடிக்கையில் உச்ச நீதிமன்றம் தலையிட முடியாது என்று நரேந்திர மோடி அறிவித்திருக்கிறார். ஏறத்தாழ இந்த வழக்கு ஒன்பது ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றது. எனவே உச்சநீதிமன்றம் ஏற்கனவே அறிவித்தபடி காவிரி நடுவர் மன்றத்தை நாடாளுமன்றம் தான் கூடி அறிவித்தது. எனவே மேலாண்மை வாரியத்தையும் ஒழுங்காற்றுக் குழுவையும் நாடாளுமன்றம் விவாதித்த பிறகுதான் இன்றைக்கு மேலாண்மை வாரியத்தையும் ஒழுங்காற்றுக் குழுவை அமைக்க முடியும் என்று நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறார். எனவே உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு மத்திய அரசு கட்டுப்படாது என்று அறிவித்திருக்கிறார். ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இவ்வளவு வழக்கு நடந்த பிறகு, இவ்வளவு போராட்டம் நடந்த பிறகு இன்றைக்கு இப்படி மோடி அறிவித்திருக்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு சூழ்ச்சியாக, எவ்வளவு அரசியல் ராஜதந்திரத்தோடு இன்றைக்கு நரேந்திர மோடி அறிவித்திருக்கிறார் என்று எங்களால் எண்ணி பார்க்க முடிகிறது. குறிப்பாக தமிழகத்தின் தண்ணீர் உரிமையை தட்டி பறிக்க வேண்டும், விவசாயத்தை சீரழிக்க வேண்டும், விவசாய நிலங்களை அழிக்க வேண்டும், கார்பரேட் கம்பெனிகளின் கைகளில் கொடுக்க வேண்டும் என்று மோடி அரசு தலைமையிலான அரசியல் செய்து கொண்டிருக்கின்றது காவிரி பிரச்சனைக்கு. இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி ஏ கே கங்குலி அவர்கள் அறிவித்திருக்கிறார். இந்திய அரசியலமைப்பு சட்ட விதி நூற்றி நாற்பத்தி நான்கு படி அரசை முன்னிறுத்து ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு கட்டுப்பட வேண்டும். உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி காவிரி மேலாண்மை வாரியம் ஒழுங்காற்றுக் குழுவினை உடனடியாக அமைக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பை கங்குலி சொல்லியிருக்கிறார். இப்படி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், பல்வேறு நீதிமன்ற நீதிபதிகள் எல்லாம் அறிவித்திருக்க பின்னும் கர்நாடகத்தில் வரக்கூடிய தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு இன்றைக்கு நரேந்திர மோடி என்னால் இன்றைக்கு இந்த தீர்ப்பை அமல்படுத்த முடியாது என்று அறிவித்திருக்கிறார்.
குறிப்பாக கர்நாடகாவில் என்ன நடந்தது? தமிழ்நாட்டினுடைய தண்ணீர் உரிமையை வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் அறிவித்த உடனேயே கர்நாடகத்தில் வாழக்கூடிய தமிழர்களை அடித்து சித்திரவதை செய்தார்கள். கர்நாடகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிற தமிழக வாகனங்கள் அடித்து சூறையாடப்பட்டது. தமிழகத்தினுடைய சொத்துக்கள் அனைத்தும் இழக்கப்பட்டது. அங்கு மிகப்பெரிய கலவரம் உருவாகியது. ஆனால் அந்த கர்நாடகத்தில் வாழக்கூடிய ஒரு தமிழர் இலங்கையை சேர்ந்தவர் தண்ணீர் உரிமையை தமிழகத்திற்கு வழங்க வழங்க வேண்டும் என்று தன்னுடைய முகநூலில் தமிழகத்திற்கு தண்ணீர் வழங்க வேண்டும் என்று சந்தோஷ் என்ற இளைஞர் பதிவிட்ட ஒரே காரணத்திற்காக அவரை பிடித்து அடித்து உதைத்து சித்திரவதை செய்து ஊடகங்கள் எல்லாம் படம் பிடித்து தமிழர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்று அந்த பையனை அடித்து காவிரி கர்நாடகருக்கு மட்டும்தான் சொந்தம், தமிழர் உரிமை கொண்டாட முடியாது என்று ஒரு தமிழருடைய வாயாலே சொல்லக்கூடிய அவலத்தை நாம் ஒரு ஒரு மாதத்திற்கு முன்பாக நாம் பார்த்தோம். அது பற்றியும் எனக்கு கோபம் வரவில்லை. இப்படி தமிழ்நாட்டுடைய உரிமைகள், குறிப்பாக ஈழத்தமிழர் விஷயமாக இருந்தாலும் தமிழருடைய உரிமையாக இருந்தாலும் மத்திய அரசு சாசனத்திற்கும் மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக காவிரி நடுவர் மன்றத்தை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் காத்தமுத்து அவர்கள் பேசியிருக்கிறார். காவிரி நடுவர் மன்றம் எப்படி இருந்தது? தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை ஒரு ஒப்பந்தம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரை ஒரு ஐம்பது ஆண்டுகள் தமிழகத்திற்கும் மைசூர் மன்னருக்கும் ஏற்பட்ட ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு விவாதிக்கிறார்கள் நாடாளுமன்றத்தில். அப்பொழுது சொல்கிறார், எனவே பிரிட்டிஷாரால் போடப்பட்ட ஒப்பந்தம் மாநிலத்தால் தமிழகத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்த ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்கிறார். அந்த ஒப்பந்தத்தை புதுப்பிக்க முடியாது என்று அறிவிக்கிறார்கள். அப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த தோழர் காத்தமுத்து அவர்கள் எழுதிக் கொள்கிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு.